அனைவருக்கும் வணக்கம். பொதுவா என்கிட்ட jodhidam பார்க்க வரும் வாடிக்கையாளர்கள் அப்பப்போ என்ன கேட்பாங்கன்னா, ஐயா எங்களுக்கு கண் திருஷ்டி அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு, கண் திருஷ்டி படாமல் கண் திருஷ்டியை குறைக்க என்ன செய்வது? அப்புறம் ஐயா எங்களுக்கு கெட்ட கனவு அடிக்கடி வருது, இதனால ஏதாவது பாதிப்பு வருமா? வீட்டுல ஒரே நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிற மாதிரி இருக்கு, யாராவது எங்களுக்கு செய்வன பில்லி சூன்யம் செஞ்சிருப்பாங்களா? எதிரிகளால் பாதிப்பு வருமா? வீட்டுல நிம்மதி இல்லை, ஒரே சண்டையா இருக்கு, இந்த மாதிரியான கேள்விகள் அடிக்கடி கேட்கப்படுது. பொதுவா ஒருத்தருக்கு ஜோதிட ரீதியா கண் திருஷ்டியோ எதிரிகளால் தொல்லையோ பில்லி சூன்யம் ஏவல் போன்ற பிரச்சனைகளோ வருதுன்னாவே அவங்களுடைய ஜாதகத்துல ஆறாம் இடம் என்று சொல்லப்படும் நோய் எதிரியை குறிக்கக்கூடிய ஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கும். இப்போ வீட்டுல யாராவது ஒருத்தருக்கு அந்த நிலைமை இருந்தாலும் அது மற்றவர்களுடைய கண் திருஷ்டி காரணமா வீட்டில் உள்ள அனைவரையும் பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக ஒருவருடைய ஜாதகத்தில் ஜென்ரலாவே பிரச்சனை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பொதுவான காப்பு, அதாவது ஒரு ப்ரொடெக்ஷன் என்ற அமைப்புல நம்ம நம்மையும் நமது வீட்டில் உள்ளவர்களையும் காத்துக்கொள்ள சில வழிமுறைகள் இருக்கு. அதுல ஒரு மிக முக்கியமான ரொம்ப ஈஸியான எல்லாருமே நமக்கு செஞ்சுக்கக்கூடிய ஒரு ஈஸியான ஒரு பரிகாரம் அல்லது ஒரு எளிய வழிமுறைன்னு பார்த்தீங்கன்னா ஆகாச கருடன் கிழங்கு. இந்த ஆகாச கருடன் கிழங்கு மலைப்பகுதிகளில் காட்டு பகுதிகளில் விளையக்கூடியது. கொல்லிமலை ஆஹ் போன்ற அதிக மூலிகைகள் வளரக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை, மாதேஸ்வர மலை, ஆஹ் சதுரகிரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி மலை போன்ற பகுதிகளில் இது விளையக்கூடியது. இது சில சீசன்ல தான் கிடைக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் இது பொதுவாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். தமிழ்நாடு மட்டுமல்லாமல் சவுத் இந்தியாவில் பொதுவாக கிடைக்கும். எனவே இந்த மாதிரியான பிரச்சனை சிக்கலை சந்திக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய வீட்டில் ஆகாச கருடன் எனும் மூலிகை கிழங்கை வாங்கி உங்களுடைய வீட்டின் ராஜநிலை என்று சொல்லக்கூடிய மெயின் டோர் முன்பு கட்டி தொங்க விடும் பொழுது வீட்டில் மறைந்திருக்கும் கெட்ட சக்திகள், நெகட்டிவ் எனர்ஜி, கண் திருஷ்டி போன்ற விஷயங்கள் இந்த கிழங்கினால் ஈர்க்கப்பட்டு வீட்டில் நிம்மதி பெருகும் சூழ்நிலை நிச்சயம் உருவாகும். இப்போ வீட்டில் ஈரப்பதம் அதிகமா இருப்பதன் காரணமாக தான் நுண்கிருமிகள் வளர்ச்சி அதிகரித்து இப்போ நோய்களை உருவாக்குது. அந்த ஈரப்பதத்தை நீக்க தான் அப்பப்போ சாம்பிராணி போடுறோம். அதே வேலையை தான் இந்த ஆகாச கருடன் கிழங்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் செஞ்சு நம்மளைய நோயிலிருந்து பாதுகாக்குது. இப்போ ஆகாச கருடன் கிழங்கு இருக்கும் இடத்துல ஏவல், பில்லி சூனியம், செய்வினை போன்ற விஷயங்கள் அவ்வளவு சீக்கிரம் அணுக முடியாது. அப்படியே வந்தாலும் இந்த ஆகாச கருடன் கிழங்கு தன்னுயிரை விட்டு வீட்டில் உள்ளவர்களை காக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா ஆகாச கருடன் கிழங்குல பதினாறு வகையான கிழங்குகள் இருக்கு. ஆனா நமக்கு நாட்டு மருந்து கடையில கிடைக்கக்கூடிய கிழங்கே போதுமானது.
இப்ப கண் திருஷ்டி, மாந்திரீகம், பில்லி சூனியம் போன்ற தொந்தரவுகளில் இருந்து நம்மை காப்பது மட்டுமல்லாமல் இந்த ஆகாச கருடன் கிழங்கு சித்த மருத்துவத்திலும் ஒரு பெருமளவில் பயன்படுத்தக்கூடிய ஒரு கிழங்கு. குறிப்பாக பாம்பு கடித்தவர்களுக்கு முதலுதவிக்கு இந்த கிழங்கு உபயோகப்படுத்தப்படுதுன்னு சொல்லப்படுறது. இப்போ வீட்டில் கட்டி வைத்த கிழங்கு அழுகிவிட்டால் அது கெட்ட சக்திகளிடம் இருந்து நம்மை பாதுகாத்து தனது உயிரை கொடுத்து விட்டது என்று அர்த்தம். இதனால் அந்த வீட்டில் இருப்போர் பல பிரச்சனைகளில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். இப்போ ஒருவேளை கிழங்கு அழுகிருச்சுன்னா அதுக்கான பரிகார பூஜைகளை செய்து மீண்டும் ஒரு புதிய கிழங்கை வாங்கி அதே இடத்துல நீங்க கட்டி வச்சிடலாம். இந்த கிழங்கை கயிற்றில் கட்டி தொங்க விடும் பொழுது காற்றில் உள்ள ஈரப்பதத்தை மட்டும் ஈர்த்து உயிர் வாழும் தன்மை கொண்டது. ஆஹ் அப்படி முளைவிட்டு ஒரு கொடியை அப்படியே படர்ந்து அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. மேலும் இந்த ஆகாச கருடன் கிழங்கு பஞ்ச பூதங்களில் ஆகாய தத்துவத்தின் சக்தியை அதிகம் கொண்ட கிழங்கு. எனவே இதற்கு உயிர் சக்தி அதிகம் உண்டு. இந்த கிழங்கை வந்து நாம் படுக்கும் இடத்திலோ, பொதுவாகவே பூஜை செய்யும் இடத்திலோ அல்லது வேலை செய்யும் இடத்தில் கட்டி வைத்தால் நமக்கு அது ஆகாய பூதத்தின் சக்தியை அதிகமாக கொடுக்கும். இதனால் நம்முடைய ஆயுள் பெருகும், ஞானம் நம்மை தேடி வரும். இந்த கிழங்கை வீட்டில் எப்படி எங்கே வைப்பது? பொதுவா இந்த கிழங்கை வீட்டு வாயிலில், குறிப்பாக வீட்டின் ராஜநிலை என்று சொல்லக்கூடிய மெயின் டோருக்கு வெளியில் இருக்கும்படி கட்டி தொங்க விடுவது சிறப்பு. சற்று பாதிப்புகள் அதிகமா இருக்கும் பொழுது ராஜநிலையில் மெயின் டோர்ல ஒரு கிழங்கும், உங்களுடைய வீட்டின் படுக்கை அறையிலோ அல்லது ஹாலிலோ இன்னொரு கிழங்கையும் நீங்கள் தற்காலிகமா கட்டி தொங்க விடும் பொழுது அதனுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமா இருந்து தொந்தரவுகள் விரைவா தீரக்கூடிய ஒரு வழிமுறையை கொடுக்கும். இப்போ உங்கள் வீட்டில் தீய சக்திகள் குறைந்து நல்ல சக்திகள் அதிகரித்து கொஞ்சம் கொஞ்சமா நல்ல ஒரு வைப்ரேஷன் வர ஆரம்பிக்கும் பொழுது இந்த கிழங்கு நல்லா முளைவிட்டு பசுமையான கொடிகளாக வளரக்கூடியது. மிகவும் அழகா இருக்கும். பசுமை தன்மை இருக்கும் வரை உங்கள் இல்லம் மகிழ்ச்சிகரமான இல்லமாக இருக்கும். வீட்டில் திருஷ்டி முழுவதும் கழிந்துவிடும். இல்லத்தில் பொன் பொருள் சேரும் அமைப்புகள் உங்களை தேடி வரும். அனைவரும் சகல செல்வங்களும் சௌபாகியங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துக்கள்.